மதுமிதா சீரியல் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மதுமிதாவும் கௌதமும் வந்து கோயிலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இங்கே என்ன பாட்டி விசேஷமா? ஆமாண்டா, உங்கள் ரெண்டு பேருக்கும் தான் மெட்டி வந்து போட்டு விடணும், அதுக்கு தான் இங்கே அம்மிக்கல் வந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாட்டி வந்து இதுக்கான ஒரு புரிதலை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி உங்களுக்கு நான் மெட்டி போட போகிறேன்னு சொன்னோன்னே மதுமிதா வந்து காலை தூக்கி வச்சுட்டு மெட்டி சைஸ் சின்னதாக இருக்குது, எப்படா அந்த சைஸ் வந்து மதுமிதா காலில் செட் ஆக மாட்டேங்குதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பேராண்டி நல்லா யோசிச்சுப்பாரு, இந்த மெட்டி வந்து மதுமிதா காலில் போட்டே ஆகணும், இது எப்படா சாத்தியமாகுங்கிற மாதிரி தான் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. அபிஷேக்லேருந்து லட்சுமணன்லேருந்து எல்லாம் அப்படி தான் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாமா உங்களுக்கு கூடயா தெரியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னடா கல்யாணம் ஆயிருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப ராதாவும் மோகனும் இருக்காங்களே, இப்போ கௌதமோட கசின் பிரதர் போல இருக்க அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிய போகிறாங்க. மெட்டி போடுறத நினச்சி அவங்க வந்து ஃபீலிங்காக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து தனியாக வந்து ரெண்டு பேரும் வந்து குளத்துக்கு பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மெட்டி போட்டதெல்லாம் பார்த்தா வந்து எனக்கு நீ மெட்டி போட்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் போல இருக்கே, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், ஆல்மோஸ்ட் வந்து பிரிஞ்சிட்டோம், இதை வந்து ஒட்ட வைக்க முடியாது சரியா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா நானும் அது மாதிரி தான் வந்து முடிவில் வந்து இருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சது பிரிஞ்சது தான், திருப்பி வந்து சேர்ந்து வாழலாம் முடியாது, அதில் நானும் தெளிவாக இருக்கேன், நீயும் தெளிவாக தான் இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். சரி நம்மளை காணும்னு சொல்லி தேடுவாங்க, வா போகலான்னு சொன்னோன்னே கௌதம் வந்து மெட்டியை வந்து ஒரு சைடு வந்து அப்படியே வந்து இழுத்து பெருசாக்கிடுறாங்க அந்த இடத்துல. பரவாயில்ல பேராண்டி வந்து ரொம்ப கெட்டிக்காரனாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு மதுமிதா காலில் இப்போ வந்து போட்டு விட்றாங்க. என்னப்பா கடைசியில் இப்படி ஆகி போச்சே, இந்த மாதிரி ட்விஸ்டெல்லாம் வந்து கௌதமுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சிச்சின்னு தெரியலையேங்கிற மாதிரி தான் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பேராண்டினா சும்மா வாங்குற மாதிரி சந்தோஷப்பட்டு பேசும்போது ஏய் உனக்கும் நாங்கள் மெட்டி வாங்கி வச்சுருக்கோண்டா, நீயும் வந்து ராதாக்கு வந்து போட்டு விடுங்கிற மாதிரி மோகன்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு எதுக்கு திருப்பி இவன் காலை பிடிச்சி நான் மெட்டி போடணுமா, அதுக்கு எனக்கு உரிமையே இல்லையே, நாங்கள் ரெண்டு பேரும் தான் பிரிய போகிறோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கௌதம் வந்து மெட்டி போட்டு விடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க தம்பி மோகன் கிட்ட உடனே வேணான்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. எங்களுக்கு வந்து முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு, உங்களுக்கு தானே வந்து இப்போ கல்யாணம் ஆயிருக்கு, அதனால் நீங்கள் போட்டு விடுறது தான் லாஜிக் படி கரெக்டு அப்படின்னு சொல்லும்போது என்ன பேராண்டி என்ன பேசிகிட்டு இருக்க, நீங்கள் எனக்கும் தான் பேரன், ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எப்படி பாட்டி அதெல்லாம் மறக்க முடியுமா, நீங்கள் தானே என்னோடய பாட்டி, பின்ன பாட்டி வந்திருக்கேன் அவங்க ரெண்டு பேர் கல்யாணத்துக்கு கூட நான் வர முடியல அப்படி இருக்க சுச்சுவேஷனில் என்னடா இங்கே பேசிக்கிட்டு இருக்கீங்க, உனக்கு என்ன கல்யாணம் ஆகி என்ன 60 வருஷம் ஆகி போச்சு, ஒரு வருஷம் கூட ஆகலை, மெட்டி போட்டு விட்றா அப்படின்னு சொன்னோன்னே அதே மாதிரி கியூட்டாக அழகாக வந்து மெட்டி வந்து போட்டு விட்றாங்க. அடுத்தது ஒரு சூப்பரான போட்டி வந்து நடக்க போகுது, உரியடி போட்டி. ஏய் ஜாலி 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 ஜாலி, சின்ன வயசுலேருந்து நான் இந்த உரியடி போட்டினா ரொம்பவே வந்து குதூகலமாக ஆகிடுவேன். பேராண்டி இதில் தான் சின்ன ஒரு ட்விஸ்டே இருக்குது, இத்தனை வருஷம் நீ வந்து உரியடி போட்டியில் வந்து கலந்துக்கிட்ட, அப்போ கலந்துக்கிட்டப்ப என்ன இருந்திருக்கும்? குச்சியை கொடுத்துருப்பாங்க, டேரெக்டாக வந்து அடித்த. ஆமாம் பாட்டி, இப்படி தானே எல்லா ஊர் திருவிழாலையும் நடக்கும். ஆனால் அது நீ வந்து பேச்சுலராக இருந்த வரைக்கும் தான். இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. மதுமிதா தான் வழி சொல்ல சொல்ல நீ அதை கேட்டு கேட்டு போகணும். உன் கண்ணை கட்டிடுவாங்க. அதான் எனக்கு கண்ணா வந்து மதுமிதா வந்து இருக்காங்களே, எனக்கு கவலை இல்லை, லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிடுவாங்க. என்னது லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லுவாங்களா? அப்படியெல்லாம் இல்லை பேராண்டி அப்படின்னு சொல்லும்போது சைகை மூலியமா இல்லை ஏதோ மூலியமா வந்து சொல்லுவா. ஆனால் வாயை திறந்து மட்டும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது. ஆமாம், வாயை திறந்து சொன்னாலே வந்து எப்படி இங்கே நிறைவேற்ற முடியும்? அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தில் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து தந்திரமான முறையில் வந்து திட்டம்லாம் போட்டு வச்சுருக்கேன்னு லட்சுமணன் வந்து சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இல்லை ஏற்கனவே அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்காது, ஒரு நாள் கூட ஆகலை கல்யாணம் ஆகி. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பெருசாக வந்து ஒரு புரிதல் வந்திருக்க போதுங்கிற மாதிரி லட்சுமணனும் அந்த இடத்துல அபிஷேகம் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப அப்படி யோசிச்சிட்டே இருக்காங்க. மதுமிதா எப்படா வந்து சொல்லி புரிய வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா இல்லையான்னு தெரியணும்ல, அதுக்காக தான் எப்படி இருந்தாலும் வந்து மதுமிதா சொதப்ப தான் போகிறா, அமைதியாக தான் நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் காரில் வந்து வளையல் சவுண்டு கேட்குற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம மதுமிதா. உடனே வந்து வளையல் சவுண்டு வந்து காட்டுறாங்க. உடனே வந்து இங்கிட்டு தான் போகணுமான்னு சொல்லிட்டு கௌதம் வந்து மாதம் வந்து குச்சியெல்லாம் சுற்றி அப்படியே வந்து கரெக்டாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் லட்சுமணன் ஏற்பாடு பண்ண ஆளுங்க அதே மாதிரி அவங்களும் வந்து வளையல் சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா அது அண்ணி வந்து வளையல் சத்தம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வளையல் சவுண்டை வச்சு கரெக்டாக வந்து அண்ணன் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இதுவே பெரிய விஷயம்தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சுற்றி இருக்கிற எல்லாரும் வந்து இது மாதிரியே வந்து வளையல் சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா அண்ணனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. 100 பேருக்கு மேலே சுற்றி வந்து வளையல் சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக வந்து மதுமிதாவோட வளையல் சவுண்டை வந்து கேட்ச் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல கௌதம். அது மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம சந்தோஷ்க்கு வந்து ஒன்றுமே புரியல. என்ன பாட்டி இங்கே ரொம்ப ஆச்சரியமாக வந்து நடக்குதே, எப்படி வந்து கரெக்டாக மதுமிதாவோட வளையல் சவுண்டை வந்து கேட்டு நடந்தானா அதுவே ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் சுற்றி வந்து 100 பேருக்கு மேலே வந்து வளையல் சவுண்டு வந்து கரெக்டாக வந்து சத்தம் மூட்டுக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து செய்கிற தந்திரமான விஷயத்தை தடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் கௌதம் எப்படி கரெக்டாக வந்து பிடிச்சிட்டான். அதுதான்டா அண்டர்ஸ்டாண்டிங்கே. கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் இந்த அண்டர்ஸ்டாண்டிங் வருங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்துருச்சு. இதுக்காக தாண்டா இந்த போட்டி வந்து வச்சுருக்கோங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல பாட்டி. ஒரு பக்கம் இதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து வளையல் சவுண்டு வந்து கொடுக்குறாங்க. இது வரைக்கும் ஒரு சைடு மட்டும்தான் கை ஆட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போனா இதுதான் போகணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து செமையாக வந்து வளையல் சவுண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து யோசிக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துல விசிலை வந்து அடிக்கிறாங்க. உடனே வந்து பானையை வந்து உடைக்கிறாங்க. பானையில் வந்து ஏகப்பட்ட அரிசிலாம் இருக்குது. அதை அப்படியே வந்து கீழே சிந்த விடாமல் முந்தானியை வச்சு அப்படியே ஃபுல்லாக வந்து பிடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம மதுமிதா. ஏய் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பேராண்டி, எப்போதுமே உனக்கு வெற்றி தாங்கிற மாதிரி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. அடுத்தது இன்னொரு போட்டி வந்து வைக்க போகிறோம்னு சொல்லி பேசுகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபும் வந்து ஒன்றா தான் இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. இந்த வாட்டி வந்து பாட்டு போடுவோம், எப்படிப்பா மியூசிக் சேரா அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருடா, ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கணும், நாங்கள் வந்து பாட்டு வந்து மாற்ற மாற்ற இங்கே இங்கேயும் இங்கேயும் மாறி மாறி வந்து வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ட்விஸ்ட்டோட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சாத்தியமா? கௌதம் வந்து மதுமிதாவை தூக்கிட்டு அப்படியே வந்து 2 ரவுண்டு 3 ரவுண்டுங்கிற மாதிரி சுற்றுறாங்க. இருப்பினும் அவங்களால வந்து தூக்க முடியல மதுமிதாவை. உடனே வேணாங்க, உங்களால் முடியல, விட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மதுமிதா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, விட்டு கொடுக்கலாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக வந்து நான் போட்டியில் கலந்துக்கிட்டா அதுவும் ஜெயிப்பேன். எனக்காக ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்களுக்காக நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட தோத்தது கிடையாது. ஆனால் உனக்காக நான் மட்டும்தானே இருக்கேன், நீ என்னோட ஒய்ஃப், அப்படி இருக்கும்போது உன்னை யார்கிட்டையும் வந்து எதுக்காகையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வந்து கௌதமும் மதுமிதாவும் வந்து ரூமுக்கு கதவுக்கு வெளியே நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்களே, எனக்காக வீட்டுக்கு போனால் ஒரு உள்ளம் வந்து இருக்கணும், எனக்காக என் அன்புக்காக காத்துக்கிட்டு இருக்கணும், அது மாதிரி தான் நானும் யோசிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போனோம், எனக்கு அது மாதிரி தான் ஒரு மனைவி வேணுங்கிற மாதிரி சொல்கிறத ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அப்போனா அந்த அளவுக்கு என்னை வந்து ஏற்றுக்கிட்டனால தான் இப்படி இந்த இடத்துல கௌதம் வந்து சொல்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இந்த எபிசோடை வந்து அதிரடி மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.